மகா கந்த சஷ்டி இன்னைக்கு எனக்கு பதினாறாவது நாள் விரதங்க. நிறைய பேருக்கு இன்னைக்கு முதல் நாள் விரதமாக இருப்பீங்க. ஏன்னா ஆறு நாள் ஏழு நாள் விரதம் இருக்கிறதுக்காக இருப்பீங்க. கோயிலுக்கு போயிருப்பீங்க, மாலை போட்டிருப்பீங்க, காப்பு கட்டிருப்பீங்க, கலசம் வச்சுருப்பீங்க. உங்க எல்லாருக்குமே எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். நான் சொல்கிறேன், எப்படி சொல்கிறேன்னு கேளுங்களேன். போன வருஷம் நான் வந்து ஆறு நாள் கந்த சஷ்டி விரதம் இருந்தேன். எதுவுமே சாப்பிடல. மிளகு சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அது கூட சாப்பிடாம எதுவுமே சாப்பிடாம தண்ணி மட்டும் குடிச்சிருந்தேன். நான் எந்த விஷயத்துக்காக நான் விரதம் இருந்தேனோ அது எனக்கு இந்த விஷயம் நடந்து இந்த வருஷம் நடந்துருச்சு. என்னன்னு சொல்லுங்க, அறுபடை குடில் வீடு வந்து கண்டிப்பாக பால் காய்ச்சிடணும், வீடு வேலை ஆரம்பிச்சிடணும்னு நினச்சேன். வேலை முடிஞ்சு குடியே போயாச்சு. ஸோ அதனால ரொம்ப சந்தோஷமாக நான் அந்த வீடியோ போடுறேன். இந்த வருஷம் விரதம் நானும் இருக்கேங்க, இருபத்தோரு நாள் விரதம் இருக்கேன். இன்னைக்கு எனக்கு பதினாறாவது நாள். உங்களோட விரதம் பிரார்த்தனை எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும், கவலைப்படாதீங்க. சந்தோஷமாக இந்த விரதத்தை இருங்க. நிறைய பேர் பால் பழம் விரதம் இருப்பீங்க, ஜூஸ் மட்டும் சாப்பிட்டு இருப்பீங்க, ஒரு வேளை சாப்பிட்டு இருப்பீங்க, ரெண்டு வேளை சாப்பிட்டு இருப்பீங்க. உங்கள் உடம்புக்கு எது ஒத்துக்குமோ, உங்களால் என்ன முடியுமோ அந்த மாதிரி விரதம் இருங்க. ரொம்ப கடுமையாக ரொம்ப போராடி உடம்புக்கு எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி விரதம் இருக்கும்போது நடுவில் பீரியட்ஸ் ஆகிட்டீங்க, உடம்பு முடியாமல் போயிடுச்சு, எதுவும் வீட்டில் ஏதாவது ஒன்றுனா கவலையே படாதீங்கங்க. அது வந்து இயற்கையாக நடக்கிறது தான். நீங்கள் விரதத்தை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. நான் வந்து ஜூஸ் மட்டும் குடிச்சு பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க போகிறேங்க. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கலசம் வைக்கல, காப்பு கட்டல, காலையில் கோயிலுக்கு போய் வீடியோ போடுவேன், கந்த சஷ்டி படிப்பேன், நிறைய வீடியோஸ் குளத்துக்கிட்ட போடுவேன், எதுவுமே போடலை. காரணம் என்னென்னா, நேற்று அப்பாவுக்கு ஒரு ஆப்ரேஷன் வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ப்ரே பண்ணிக்கிட்டீங்க. ஹாஸ்பிட்டலும் வீடுமா இருக்கிறதால விரதம் கண்டிப்பாக இருக்கேன். ஆனால் கோயிலுக்கு போகிறது, வீடியோ போடுறது இதெல்லாம் கொஞ்சம் பண்ண முடியாது, தப்பாக நினச்சிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அப்பாவுக்கு நீங்கள் நிறைய பேர் ப்ரே பண்ணிக்கிட்டீங்க, அதுக்கு பெரிய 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 நன்றி. ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. பெயின் தான் கொஞ்சம் இருக்குது, நான் கூடயே தான் இருக்கேன். என்ன ஆப்ரேஷன் என்ன ஆச்சு நிறைய பேர் கேட்டிருங்க, அதை பற்றி நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். உங்கள் எல்லாரோட விரதமும் நிச்சயமாக பலிக்கும். எல்லா புகழும் முருகருக்கே.